இப்போ முருகதாஸ் சார் பத்தி பேசுவோம் சார். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு கம்பேக் படமா இருக்கும்னு தான் நினைச்சு பண்ணார். பண்ணும் போதே அவருக்கும் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் சார். இப்போ நம்ம ஒரு ஹீரோ வந்து பெரிய ஆக்ஷன் ஹீரோ காட்டும் போது இந்த மாதிரி இல்யூஷன் டெலியூஷன் சொல்லும் போது அதை வந்து மக்கள் ஏத்துப்பாங்களே. ஏன்னா கஜினி மாதிரி ஒரு படம் எடுத்தவர் அப்போவே அது என்ன நமக்கு தெரியாது. அப்போவே நம்ம புரிஞ்ச அந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா மாத்தணும். இந்த பீரியட்ல ரிலீஸ் ஆகும்போது அது யாரும் ஏத்துக்க மாட்டாங்களே. அதுல திரைக்கதையில ஏதாவது கோட்டை விட்டுட்டாரா அவரு?
இல்லைங்க, அவர் முருகதாஸை பொறுத்தளவுக்கு இந்த படம் வந்து ஒரேடிய மோசமான படம்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
பல இடங்கள்ல இந்த ஃபைட் காட்சிகள்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
ம்
இன்னொன்று வந்து சில இடங்கள் நம்ம ரசிக்கும்படியான காட்சி அமைப்புகள் இருக்குது.
ம் ம் ம்
அதுக்காக ஒரே அடியாக வந்து இந்த படத்தை வந்து அவர் மோசமாக எடுத்துட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டு தான் இருக்குது. முழுக்க முழுக்க ஒரு படத்தை 100% சரியாக கொடுக்குற இயக்குநர்கள் இங்கே யாருமே கிடையாது.
ம் ம் ம்
சில படங்கள் ஏன் ஓடுது எதுக்கு ஓடுதுன்னு தெரியாமலே ஓடும்.
ம்
சில படங்கள் வந்து ஃபெயிலியர் ஆகும், அதை ஒன்றுமே செய்ய முடியாது. பட் ஒரே அடியாக ஃபீல்ட் அவுட் ஆகிற இடத்துக்கு முருகதாஸ் வந்துட்டாருன்னா இல்லை, நிச்சயமாக அவரால் இன்னொரு நல்ல படத்தை கொடுக்க முடியும்.
ம் ம்.
அதனால் இந்த படத்தை வைத்து நம்ம ஒரே அடியாக ஒரு ஃபீல்ட் அவுட் ஆகிட்டாருன்னு சொல்ல வேண்டாம்.